بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
என்ன விஷயம்? இப்போ அல்லாஹுக்கு முன்னாடி நிற்கக்கூடிய அந்த நாளில் இந்த உலகத்துடைய சிபாரிசுடைய சட்டமெல்லாம் கிடையாதுங்க. புரியுதா இல்லையா? உங்களுக்கு சொர்க்கம் வேணும் என்றாலும் உங்களுக்கு நரகத்தை விட்டு பாதுகாப்பு வேண்டும் என்றாலும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் யார்கிட்ட தான் கேட்க முடியும்? அல்லாஹ்விடத்துல தான் கேட்க முடியும். அப்போ இந்த துன்யாவில் நீங்கள் இருக்கும் பொழுது மறுமையில் நீங்கள் எந்த மறுமை சம்பந்தப்பட்ட எந்த ஒன்றை கேட்டாலும் அதை யார்கிட்ட தான் நீங்கள் கேட்கணும்? அல்லாஹ்விடத்துல தான் கேட்கணும். புரியுதா இல்லையா? நல் நபிமார்கள் சிபாரிசு செய்வாங்க, மலக்குகள் செய்வாங்க, நல்லவர்கள் செய்வார்கள் என்பதற்காக இந்த துன்யாவில் இருக்கும் பொழுது, புரியுதா, நபியை எனக்கு நீங்கள் சிபாரிசு பண்ணுங்க, புரியுதா, அந்த மாதிரி துவா கேட்கலாமா? கேட்கக்கூடாது. அவுலியாக்களை எனக்கு துவா எனக்கு சிபாரிசு பண்ணுங்க நாளைக்கு மறுமையில், அந்த மாதிரி கேட்கலாமா? கேட்கக்கூடாது. எப்படி கேட்கணும்? யா அல்லாஹ் எனக்கு உன்னுடைய மகத்தான சிபாரிசை கொடு, யா அல்லாஹ் எனக்கு நபிமார்களுடைய சிபாரிசை கொடு, நல்லவர்கள் மூமின்களுடைய சிபாரிசை கொடு, இந்த மாதிரி துவா கேட்கலாம். புரியுதா? ஏன்னா இது யாரிடத்துல நீங்க கேட்குறீங்க? அல்லாஹ்விடத்துல கேட்குறீங்க. ஒரு நபி சிபாரிசு செய்வதாக இருந்தாலும் அவர் அல்லாஹ்வுடைய அனுமதி இல்லாமல் செய்ய முடியுமா? மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி, யார் இருக்கிறார் அல்லாஹ்விடத்தில் அவனுடைய அனுமதி இல்லாமல் அவனுடைய உத்தரவு இல்லாமல் சிபாரிசு செய்வார்? புரியுதா? அப்போ நம்ம சிபாரிசு யார்கிட்ட தான் கேட்கணும்? அல்லாஹ் ஒருத்தரிடத்துல தான் கேட்கணும். அப்போ மறுமையில் நமக்கு எந்தெந்த விஷயங்களை சிபாரிசு தேவை என்று சொன்னால் அல்லாஹு தஆலா தீர்ப்பு ஆரம்பிக்கணும். புரியுதா? அதுவே பயங்கரமான ஒரு காட்சி. இரண்டாவதாக சொர்க்கம் கிடைக்கணும், நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடணும், கௌசர் ஹவுஸ்லேருந்து தண்ணி நமக்கு கிடைக்கணும், சிராத்து பாலம், அமல்கள் நிறுக்கப்படக்கூடியது, இது எல்லா விஷயத்திலுமே நமக்கு அல்லாஹ்வுடைய ஷஃபாத் சிபாரிசு என்பது தேவை. சரியா? அடுத்த விஷயம் என்ன? இப்போ நாளைக்கு மஹ்ஷர் மைதானத்தில் வந்து நின்றதற்கு பிறகு, நல்லா கவனிங்க, மஹ்ஷர் மைதானத்தில் வந்து நின்றதற்கு பிறகு, புரியுதா? அப்போ நபிமார்களுடைய அந்தஸ்து என்பது தனி, நபிமார்களுடைய அந்தஸ்து என்பது தனி. நல்லா கவனிங்க, மனிதர்களாகிய நாம் அல்லாஹுவிடத்தில் துவா கேட்கலாம். புரியுதா? நாம் அல்லாஹுவிடத்தில் பேசலாம். ஆனால் அல்லாஹ் நம்மகிட்ட பேசுவானா?
என்னம்மா? அல்லாஹ் நம்மிடத்துல ச மனிதர்களிடத்தில் அல்லாஹ் பேச மாட்டான். ஏதாவது ஒரு திரைக்கு பிறகிலிருந்து ஒரு வஹி அறிவித்தான் அறிவித்து தான் பேசுவான். அல்லாஹு தஆலா மனிதர்களிடத்திலிருந்து அவன் பேசுவதற்காக தேர்ந்தெடுத்தவர்கள் யாரு? நபிமார்கள். புரியுதா இல்லையா? ஆகவே தான் நாளைக்கு மஹ்ஷர் மைதானத்தில் ஒன்று கூடி நம்ம நின்றதற்கு பிறகு, புரியுதுங்களா, அல்லாஹு தஆலா கோபமாக இருக்கின்ற காரணத்தினால, மஹ்ஷர்ல மக்களெல்லாம் சிரமப்பட்டு கொண்டிருக்கின்ற காரணத்தினால, இப்போ அல்லாஹுவிடத்துல பேசுவதற்காகத்தான் நம்ம நபிமார்களிடத்துல போறோம். புரியுதா? என்ன விஷயம் அல்ல, நீங்க எங்களை நரகத்திலிருந்து பாதுகாத்துருங்க, நீங்க எங்களை அல்லாஹ்வுடைய கோபத்திலிருந்து பாதுகாத்துருங்க, நீங்க எங்களுக்கு சொர்க்கத்தை கொடுத்துருங்க, நீங்க எங்களுக்கு இந்த மஹ்ஷருடைய கஷ்டத்தை லேசாக்கி கொடுத்துருங்க என்பதற்காக அல்ல. புரியுதா வித்தியாசம் உங்களுக்கு? இப்போ நம்ம போய் நாளைக்கு மறுமையில் எல்லாரும் எல்லாம் டோட்டலி உம்மத் எல்லாரும் கூட்டமாக ஆதமிடத்தில் போவார்கள் அலைஹி ஸலாத்து வஸலாம், நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம், பிறகு இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம், மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம், பிறகு ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம், பிறகு நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம் அவங்களிடத்துல வருவாங்களே. இது எந்த அடிப்படையில்? நபிமார்கள் என்பவர்கள் அல்லாஹ்விடத்தில் பேசக்கூடியவர்கள். ஒன்று நேரடியாக பேசியவர்களும் இருக்கிறாங்க, வஹியின் மூலமாக பேசியவர்களும் இருக்கிறாங்க. நம்மளும் அல்லாஹ்விடத்தில் பேசலாம், துவாவின் மூலமாக அல்லாஹ்விடத்தில் பேசலாம். ஆனால் நம்முடைய இந்த பேச்சுக்கு நேரடியாக அல்லாஹ் பதில் அளிப்பானா? அளிக்க மாட்டான். ஆனால் நம்ம நமக்கு அல்லாஹ் பதில் அளிப்பான் என்பது நம்முடைய பிரார்த்தனையை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் என்ற அர்த்தம். நபிமார்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய பிரார்த்தனையில் அவங்க நல் அல்லாவிடத்தில் கோரிக்கை செய்வதும் இருக்கும், அல்லாவிடத்தில் பேசுவதும் இருக்கும். புரியுதுங்களா? அவங்க கேட்பாங்க, அல்லாஹ் அவங்களுக்கு பதில் சொல்லுவான். புரியுதா? அப்போ அந்த அடிப்படையில் தான் நம்ம யாரிடத்துல போகிறோம்? நபிமார்களிடத்துல நம்ம போகிறோம். புரியுதுங்களா? அவங்க மறுமையினுடைய கஷ்டத்திலிருந்து ஆபத்திலிருந்து தன்னிச்சையாக அல்லாவிடத்தில் ரெக்கமெண்டேஷன் பண்ணி நம்மளை பாதுகாத்துருவாங்கங்கிற நம்பிக்கையில் அல்ல. கஷ்டங்களிலிருந்து ஆபத்திலிருந்து பாதுகாக்கக்கூடியவன் யாரு? அல்லாஹ் ஒருவன் தான். புரியுதுங்களா? இப்போ அதனால தான் இந்த வசனத்தில் பாருங்க, குல் லில்லாஹி ஷஃபாஅத்து ஜமீஆ. இதுக்கு முன்னாடி நாற்பத்தி மூணாவது வசனம் இருக்கு பாருங்க. அந்த வசனத்தில் நீங்க பார்த்தால் அமித்தஹது மின் தூனில்லாஹி ஷுஃபஆ, அல்லாஹ் கேட்கிறான், அல்லாஹுவை அன்றி பரிந்துரையாளர்கள் இவர்கள் ஏற்படுத்தி கொண்டார்களா? அல்லாஹுவை அன்றி பரிந்துரையாளர்களை தானாக இவர்கள் ஏற்படுத்தி கொண்டார்களா? புரியுதா? அப்போ சிலை வணங்கிகளை பொறுத்த வரைக்கும், அதே போல மற்ற மற்றவர்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் அந்த சிலைகளை வணங்குறதோ அல்லது தான் ஏற்படுத்திய அந்த கடவுளை வணங்குறதோ, இது எங்கள் இதை வணங்கிட்டா போதும், இது எங்களுக்கு அல்லாஹ்விடத்துல சிபாரிசு பண்ணும், அந்த மாதிரி அவர்கள் ஏற்படுத்தி கொண்டாங்க. புரியுதா? அதுதான் அல்லாஹ் கேட்கிறான். அல்லாஹுவை விட்டு விட்டு, அல்லாஹுவை தவிர்த்து விட்டு அல்லாஹுவிடத்தில் பரிந்துரையாளர்களாக இவர்கள் பலர்களை ஏற்படுத்தி கொண்டார்களான்னு சொல்லி. அப்ப என்ன அர்த்தம்? நீங்களா உங்களுக்கு ஒரு பரிந்துரையாளரை அல்லாஹ்வுக்கு முன்னாடி கொண்டு போய் நிறுத்த முடியுமா? நிறுத்த முடியாது. ஏன்? அல்லாஹுவின் மீது அதிகாரம் செலுத்துவதற்கு யாருக்கு அதிகாரம் கிடையாது. அதனாலதான் நாற்பத்தி நாலாவது வசனத்தில் நீங்க பார்த்தால் லஹூ முல்கு ஸமாவாத்தி வல் அர்த், வானம் பூமியில் உள்ள எல்லாம் அல்லாஹ்வுடைய ஆட்சி. அப்ப அவன் அரசன், நீங்க அடிமை. அப்ப ஒரு அடிமையா இருக்கிறவங்க அரசன் மேல ஆதிக்கம் செலுத்த முடியுமா? செலுத்த முடியாது. அப்ப அடிமைகள்னு சொன்னா நல்லவங்களும் அல்லாஹ்வுடைய அடிமை, கெட்டவங்களும் அல்லாஹ்வுடைய அடிமை, சிபாரிசு செய்யப்படுபவர்களும் அல்லாஹ்வுடைய அடிமை, சிபாரிசு செய்பவர்களும் அல்லாஹ்வுடைய அடிமை, எல்லாருமே அல்லாஹ்வுடைய அடிமை. அப்ப அல்லாஹ்வுடைய அடிமைகளாக இருக்கும் பொழுது நாம ஒரு ஒரு அடிமையை தேர்ந்தெடுத்து கொண்டு நீங்க எனக்கு அல்லாஹ்விடத்துல சிபாரிசு பண்ணி என் காரியத்தை நிறைவேற்றி கொடுத்துருங்க, உங்களை திருப்திப்படுத்துற நானு அப்படின்னு சொல்லக்கூடிய ரைட்ஸ் யாருக்கு இல்லை? நமக்கும் இல்லை. அப்படி ஒருத்தர் ஒருத்தர்கிட்ட சொன்னா அதை ஏற்றுக்கொண்டு சரி எனக்கு நீங்க இனிமேல் கையில் விழுவுங்க, காலில் விழுவுங்க, தட்சணை கொடுத்துருங்க, நான் உங்களை பார்த்துக்கிறேன் அல்லாஹ்விடத்துல அப்படின்னு சொல்லக்கூடிய துளி அளவு அதிகாரமாவது யாருக்கும் இருக்குதா? யாருக்கும் கிடையாது. புரியுதுங்களாமா? அப்போ வானங்கள் பூமியில் உள்ள எல்லாம் அல்லாஹுவிற்குத்தான் சொந்தமானது. நீங்களும் அவனிடத்தில் தான் வந்து நிற்க வேண்டும். யாரிடத்துல நாளைக்கு மறுமையில போனா போக முடியாது. அப்துல் காதர் ஜீலானிட்ட போக முடியாது. புரியுதா இல்லையா? நாகூர்கிட்ட போக முடியுமா? மேலப்பாளையம் போக முடியுமா? உத்தமபாளையம் போக முடியும்? எங்கேயாவது போக முடியுமா? அஜ்மி எங்கேயும் போக முடியாது. புரியுதா இல்லையா? இப்போ பாருங்க, அல்லாஹு தாலா இந்த ஹதீசுகள் மூலமாக இதே போல ஒவ்வொரு நபியுடைய காலத்திலையும் இந்த செய்தி கண்டிப்பா சொல்லப்பட்டிருக்கும். அப்ப குறிப்பிட்ட இந்த நபிமார்களிடத்துல தான் மக்கள் போறாங்க. நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. குறிப்பிட்ட இந்த நபிமார்களிடத்துல தான் மக்கள் போறாங்க என்பதிலிருந்தும் இது குறித்து அவர்களுக்கு அங்க வழிகாட்டுதல் இருக்கும் என்பதற்கும் நமக்கு அங்க ஒரு புரியுதல், அண்டர்ஸ்டாண்டிங் அங்க இருக்குது. புரியுதா? அப்படி போகும் பொழுது அந்த மக்கள் அந்த போகக்கூடிய நபிமார்களிடத்துல சொல்லக்கூடிய வார்த்தையை நல்லா கவனிக்கணும். போய் பேசுறாங்கல்ல, பேசும் பொழுது நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம், எங்களை காப்பாற்றி எப்படியா சொர்க்கத்துக்கு அனுப்புங்க அப்படியா சொல்றாங்க? சொல்லுங்க பார்க்கலாம். எங்களை இப்படி இருக்குது நிலைமை இருக்குது, நரகத்திலேருந்து எங்களை காப்பாற்றி சீக்கிரமாக எங்களை சொர்க்கத்துக்கு அனுப்பிடுங்க, அந்த மாதிரி வாசகம் இருக்குதா? என்ன வாசகம் இருக்குங்க பாருங்க.
ஃபஷ்ஃப லனா இலா ரப்பிக அலா தரா இலா மா நஹ்னு ஃபீஹி அலா தரா மா கத் பலக்னா. ஃபஷ்ஃப லனா இலா ரப்பிக, எங்களுக்காக உங்களது ரப்பிடத்திலே பேசுங்கள், பரிந்து பேசுங்கள். என்ன அர்த்தம்? எங்களை விசாரிக்க சொல்லுங்கள், எங்களுடைய இந்த நிலைமைகளை மாற்றும்படியாக சொல்லுங்கள். அவன் முதல்ல விசாரிக்க ஆரம்பிச்சுட்டா போதும், அடுத்து அவனுடைய கருணை வந்துடும். யாருடைய கருணை? அல்லாஹுடைய கருணை வந்துடும். அல்லாஹ்வை பேச சொல்லுங்க. அல்லாஹ்வுடைய அல்லாஹ் கோபமா இருக்கிறான், புரியுதா? அதை தான் அடுத்து நபிமார்கள் சொல்றாங்க, அல்லாஹ் ரொம்ப கோபமா இருக்கிறான், இதுக்கு முன்னாடியும் கோபமா இல்லை, இதுக்கு பின்னாடியும் கோபமா, அந்த மாதிரி கோபப்பட மாட்டான். அப்போ மன அதாவது மனிதர்கள் நாளைக்கு மறுமையில நபிமார்களிடத்துல போய் சொல்லக்கூடிய அந்த விண்ணப்பம் என்பது என்ன வகையான விண்ணப்பம்? அல்லாஹ்விடத்துல பேசுங்க. நீங்க நீங்க எப்படி துன்யால இருக்கும்போது அல்லாஹ்ட்ட பேசுனீங்க, எங்களுக்காக எங்களுக்கு தேவையான விஷயங்களை நீங்க அல்லாஹ்விடத்துல கேட்டு சொன்னீங்க, அந்த மாதிரி நீங்க இப்ப எங்களுக்காக அல்லாஹ்விடத்துல பேசுங்க. இப்ப அல்லாஹ் என்ன செய்வான் அடுத்து, அல்லாஹ் அடுத்து எப்படி எப்படி தீர்ப்பளிக்க போறான், என்ன செய்ய போறான், இந்த மாதிரியான கோரிக்கையை தான் மனிதர்கள் நபிமார்களிடத்துல வைக்கிறாங்க. அப்படி வைக்கும்போது துன்யால அல்லாஹ்விடத்துல பேசி கொண்டிருந்த நபிமார்கள் எல்லாருமே பயந்து நான் பேச மாட்டேன்னு ஒதுங்கி கொள்ள, அப்ப யார் மட்டும்தான் முன் வர்றா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன் வர்றாங்க. அப்ப முன் வரக்கூடிய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ்வுக்கு முன்னாடி போய் அவங்க ஏதாவது துணிஞ்சு பேசுறாங்களா, அல்லது தலைகுனிந்து சிரம்பணிந்து சஜிதால விழுந்து விட்டு அல்லாஹ்வை புகழ்ந்து மட்டும் அல்லாஹ்வுடைய புகழ்ச்சிகளை மட்டும் செய்து கொண்டிருக்கின்றார்களா? சஜிதால போய் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் சுப்ஹானல்லாஹ் லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ் அல்லாஹும்ம லா உஹ்ஸி ஸனாஅன் அலைக அன்த கமா அஸ்னைத அலா நஃப்ஸி, இந்த மாதிரி அல்லாஹ்வுடைய புகழ்ச்சிகளை மட்டும்தான் சொல்லிக்கிட்டே இருப்பான். அல்லாஹ்விடத்துல ரப்பே இந்த மாதிரி நாங்கள் கஷ்டத்தில் இருக்கோம், எங்களுக்கு நீ உதவி பண்ணு, அதை கூட சொல்றதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயப்படுறான். பயந்துகிட்டு அல்லாஹ்வை புகழ்ந்து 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 பாவ மன்னிப்பு தேடிக்கிட்டே இருக்க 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 அல்லாஹ்வுக்கு இறக்கம் வந்துடுது. அல்லாஹ்வுக்கு இறக்கம் வந்துடுது. என்னுடைய நபி, என்னுடைய ஹலீல், என்னுடைய ஹபீப், எனக்கு நேசமான ஒரு நபி, இவ்வளவு பிரியமான ஒரு நபி, இவ்வளவு நேரம் சுஜூதில் இருந்து, புரியுதா? அது இமாம் இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி புகாரியுடைய விரிவுரையில் இன்னொரு ஹதீஸை இமாம் அஹ்மது ரஹிமஹுல்லா அவங்களுடைய ஒரு ஹதீஸை மேற்கோள் காட்டி எழுதுறாங்க. சுஜூது பண்ற நேரம் இருக்குல்ல, எவ்வளோ நேரம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுஜூதில் இருப்பாங்கன்னு, புரியுதா? ஏற்கனவே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. ஆ ஒரு ஜும்மாலிருந்து அடுத்த ஜும்மா வரைக்கும் எவ்வளோ நேரம்? ஒரு ஜும்மாலிருந்து இன்றைய வெள்ளிக்கிழமையிலிருந்து அடுத்த வெள்ளிக்கிழமை வரைக்கும். அப்போ ஏழு இரவுகள் ஏழு பகல்கள் கணக்களவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கே இருப்பாங்க? சஜிதால இருந்து அல்லாஹ்வை புகழ்ந்துக்கிட்டே இருப்பாங்க. அல்லாஹ் அதுக்கு பிறகு சொல்லுவான், முஹம்மதே நீங்கள் தலையை உயர்த்துங்கள் என்று. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹ் இப்போ என்ன சொல்கிறான்? இப்போதான் அல்லாஹு தஆலா கோபத்தை தணித்து கருணை காட்டி, முஹம்மதே தலையை தூக்குங்கள், நீங்கள் கேளுங்கள் கொடுக்கப்படும், நீங்கள் சிபாரிசு செய்யுங்கள் சிபாரிசு ஏற்றுக்கொள்ளப்படும். புரியுதா?